ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம முறுக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்ன, நம்ம எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம். நாம் முறுக்கு செய்கிறதுக்காக உளுந்து எடுத்து வறுக்க போகிறோம். இப்போ வறுக்கிறதுக்காக வச்சுருக்குறோம். இது வந்து கொஞ்சம் இளம் வறுப்பாக தான் வறுக்கணும், ரொம்ப தீஞ்சுற மாதிரி வறுக்கக்கூடாது. வறுத்துக்கலாம். இந்த உளுந்து வந்து முறுக்கு செய்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி மாவு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே இது வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சிட்டோம் வெயிலில். காய வச்சுட்டு இப்போ வ இதை வந்து வறுத்துட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும் பவுட்ரு மாதிரி. வறுத்துட்டோம், நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்துட்டு இந்த மாவு எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அரிசி மாவு அளந்து எடுக்க போகிறோம். இதை அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். நம்ம வறுத்த உளுந்து வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எடுத்த உளுந்தை வந்து அரைச்சிக்கிட்டோம் மிக்சியில். அரைச்சி இந்த மாதிரி பவுட்ரு ஆக்கிக்கிட்டோம். இப்போ வந்து இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது வந்து ஒரு டம்ளர் இருந்துச்சுன்னா நம்ம அரிசி மாவு மூணு பங்கு சேர்க்கணும், அதாவது மூணு டம்ளர் சேர்க்கணும். அதனால் இந்த மாவு எவ்வளோ இருக்குதுன்னு அளந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி மாவு எடுக்கலாம். நமக்கு உளுந்து மாவு வந்து இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. இந்த கப்பில் தலை தட்டுற அளவுக்கு தான் ஒரு கப் கிடச்சிருக்கு. அதனால் இந்த மாவு கொட்டிட்டு நம்ம இதே கப்பில் மூணு கப் மாவு அரிசி மாவு எடுத்துக்கணும். அரிசி மாவு ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்குறோம். அரிசி கழுவி வெயிலில் காய போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்குறோம். இதே மாதிரி மூணு பங்கு எடுத்துக்கலாம், மூணு கப்பு எடுத்துக்கலாம். மூணு கப்பு எடுத்துக்கிட்டோம். நம்ம இதெல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா ஈவனாக ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு என்னென்ன நம்ம போடணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த முறுக்கு செ செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கலாம், என்ன வேணும்னு.
இப்போ நம்ம முறுக்குக்கு போடுறதுக்காக எள் எடுத்துருக்குறோம். இதில் கருப்பு எள்ளும் போடலாம், வெள்ளை எள்ளும் போடலாம். வெள்ளை எள் தான் நம்மகிட்ட இருக்குது, அதனால் வெள்ளை எள் போட போகிறோம். இது வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நமக்கு வந்து ஓமம் எடுத்துருக்குறோம் முறுக்கில் போடுறதுக்கு. ஓமம் தான் ரொம்ப ஸ்பெஷல் முறுக்கில். ஓமம் போட்டால் தான் வாசமாக இருக்கும் முறுக்கு. அதனால் ஓமம் எடுத்துருக்குறோம். இதை வந்து நல்லா இந்த மாதிரி கசங்கி விட்டு தான் போடணும். கையில் வச்சு தேய்ச்சி தான் போடுவாங்க. அந்த மாதிரி போட்டால் தான் வாசமாக இருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் எடுத்துருக்குறோம். மிளகாத்தூள் கொஞ்சமாக எடுத்துருக்குறோம். சிலர் வந்து போட மாட்டாங்க. நம்ம வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாத்துக்கும் கலந்து தான் பண்ணுறோம். அதனால் ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு பாதி ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன் மிளகாத்தூள், காரம் வேண்டான்னு. உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துருக்கிறேன். உப்பு நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படி பத்தலைன்னா திரும்பவும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் அதிகமாக போடக்கூடாது. வாங்க இதெல்லாம் இந்த மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த ஓமம் சேர்த்துக்கலாம், எள்ளு சேர்த்துக்கிறோம், பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் வந்து இதுக்கு அந்த முறுக்கு பதத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி தெளித்து நாம் பிசைஞ்சிக்க போகிறோம். பிசைஞ்சிட்டு காட்டுறேன். சப்பாத்தி மாவெல்லாம் இருக்கும்ல, அதை விட கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்கணும். சப்பாத்தி மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அந்த முறுக்கு இதில் போட்டு உலக்கில் பிழிஞ்சோம்னா முறுக்கு பிடியில் அது புளியிற அளவுக்கு வரணும் நம்மளுக்கு. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ப காட்டுறேன். இதுலேயே கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம், கடலெண்ணெய். நம்ம இதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் ஏன் சேர்க்குறோன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெய் குடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, எண்ணெய் அதிகமாக உரியாதுன்னு. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். அதில் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிட்டு வந்துடலாம். மாவை பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இதில் கொஞ்சம் இட்லி சோடா சேர்க்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறோம். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் சேர்க்காமையும் செய்வாங்க, நம்ம சேர்த்துட்டு செஞ்சுக்கலாம். அப்போ தான் இது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம மாவை நல்லா பிசைஞ்சிட்டு வந்துடலாம். உப்பு நம்ம மாவு மிக்ஸ் பண்ணும்போது டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நான் மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ டேஸ்ட் பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இந்த பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். வச்சு அழுத்தினா இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னா இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு இப்படி வச்சு புழிஞ்சு பார்த்தீங்கன்னா பிழியிற அளவுக்கு வருதுங்களா? இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய பதம். இப்படி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, பிழிஞ்சோம்னா வந்துடும். இப்போ வந்து நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து முறுக்கு புளிய ஆரம்பிக்கலாம்.
நாம் இப்போ முறுக்கு பிழியிற உலக்க வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இதுக்கு வந்து இந்த கீழ் இதில் வந்து இந்த மர டைப்பு இது வந்து கீழே போடணும். இப்போ நம்ம முறுக்கு வந்து இந்த இதில் தான் அச்சில் தான் புளிய போகிறோம். இதில் அஞ்சு ஆறு வச்சு இந்த மாதிரி இருக்கும், ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டார் போட்டது. இது வந்து நம்ம இடியாப்பம் புளியறது. இது வந்து பாருங்கள் ரிப்பன் முறுக்கு போடுற மாதிரி. இதுவும் ஸ்டார் தான். இதுலேயும் நம்ம போட்டுக்கலாம், வளர்த்தி வளர்த்தியாக போடுற மாதிரி. அந்த மாதிரி இதுதான் நம்ம முறுக்கு புளியறதுக்கு வேண்டியது. இதை வந்து நம்ம இந்த அச்சில் இந்த மாதிரி போட்டு இதை டைட் பண்ணணும். டைட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே மாவு போட்டுட்டு தான் புளியணும். மாவு போடுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும். நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த உலக்கில் எண்ணெய் தடவிட்டு நம்ம இந்த கொஞ்சமாக போட்டிருக்குறோம். போட்டு நம்ம பிழிஞ்சு பார்த்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. நம்ம முறுக்கு புளியலாம். உலக்குலேருந்து இந்த மாதிரி கரண்டியில் புளிஞ்சு விட்டுக்கிட்டோம். இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போட்டோம்னா கீழே எண்ணெயில் சேர்ந்துக்கும். இப்போ இது வே வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு எந்த மாதிரி சின்ன சைஸ் வந்துச்சுன்னா சின்ன சைஸாகவே நீங்கள் சுற்றிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் தான் போட்டேன். இதே மாதிரி இப்போ எல்லாமே செஞ்சுட்டு காட்டுறேன். நம்ம இதே மாதிரி எல்லா முறுக்குமே செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து மூணு பங்கு அரிசி மாவு, ஒரு பங்கு உளுந்த வந்து அரைச்ச மாவு, உளுந்து மாவு, அதுதான் போட்டிருக்குறோம். மீதி எல்லாமே எப்பவும் போடுற மாதிரி உப்பு, சோடா மாவு, அதாவது இட்லி சோடா, ஓமம், பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அந்த மாதிரி தான் செய்கிறது. எனக்கு இந்த மாதிரி தான் புளிய முடிஞ்சிச்சு. நீங்கள் வேறு மாதிரி அதை எப்படி புளியறீங்களோ கொஞ்சம் அழகாக புளிஞ்சுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக கரெக்டாக இருக்குது. நல்லா முருவலாகவும் இருக்குது. நான் செஞ்ச இந்த முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.